தற்போது மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் நல்லவன்னியன் குடிகாடு பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் நல்லவன்னியன் குடிகாடு பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் மழைநீரில் மூழ்கி கடுமையாக சேதமடைந்துள்ளன. நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா. வணக்கம் ராஜேஷ் கண்ணா, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
ஆ வணக்கம் ஜனனி. அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடர்ந்து இடைவிடாமல் வந்து க- அதிகாலை இருந்து மழை வந்து கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் வந்து மிகவும் தண்ணீர் வந்து ஆம், அ, தெ- தெ- தண்ணியில வந்து மூழ்கி உள்ளது. இதனால் இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நல்லவன்னியன் குடிகாடு பகுதியில பாத்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராக இருந்த நூற்றுக்கணக்கான அஹ், பயிர்கள் வந்து குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா நெல் வந்து தண்ணீர்ல மூழ்கி இருக்குது. எதனால பாத்தீங்கன்னா இந்த பகுதியில உள்ள அஹ், முழுமையாக இந்த வாய்க்காலை தூர்வாரப்படாதனால வந்து இந்த பயிர்கள் வந்து அஹ், மூழ்கி உள்ளது. இந்த பயிர் இந்த ப- மூழ்கி உள்ள பயிர்களால் அஹ், தற்போது அஹ், அஹ், அவங்க அறுவடை செஞ்சா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு முப்பது மூட்டை எடுப்பாங்க. ஆனா இப்போ அந்த முளைச்சிருக்க அந்த தண்ணியில வந்து மூழ்கி இருக்க இந்த பயிர் வந்து இப்ப அறுவடை பண்ணா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு மூட்டை தான் கிடைக்கணும்னு ஒரு விவசாயிகள் வந்து அஹ், குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு அந்த ம- ஏக்கருக்கு முப்பதாயிரம் வந்து வந்து செலவு பண்ணதாக அவங்க சொல்லி விவசாயிகள் சொல்ல சொல்றாங்க. தொடர்ந்து மழை மழை பெய்து வருவதால வந்து இந்த வடிகால் வாய்க்கால்ல வந்து நீரானது வடிய முடியாமல் அங்கங்கே வந்து தேங்கி நிற்கிறது. இதனால் வந்து உ- உடனடியாக இப்பகுதியில் உள்ள உள்ள அஹ், இந்த வடிகால் வாய்க்கால் வந்து தூர்வாரப்பட வேண்டும். அஹ், எ- அதாவது மூழ்கியுள்ள பயிர்களுக்கு முளை முளைத்துள்ள பயிர்களுக்கு உடனடியாக வந்து வேளாண் துறை அதிகாரிகள் வந்து நேரடியாக ஆய்வு செய்து இதற்கான முழு அஹ், நிவாரணத் தொகையை வந்து வழங்கணும்னு சொல்லி அஹ், விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ தி- கிட்டத்தட்ட இந்த பகுதியிலே பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேல குறுவை சாகுபடி செய்யப்பட்ட அறுவடைக்கு தயாரான அந்த நெல் பயிர்கள் மூழ்கி உள்ளது. இப்பகுதி இப்பகுதி விவசாயிகளுக்கு பெரும் அஹ், அஹ், வேதனையை அளித்துள்ளது ஜனனி.
ராஜேஷ் கண்ணா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.